Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் இன்று சரஸ்வதி பூஜை அன்று, ஆயுத பூஜை அன்று திரைக்கு வந்திருக்கிற idly kadai படத்தோட விமர்சனத்தை பார்க்க போகிறோம். idly kadai Dhanush இயக்கி நடித்திருக்கிற படம், நாயகராக நடித்திருக்கிற படம், ஒரு அருமையான படம். அருமையான அப்பா பிள்ளை, அதை தாண்டி குலதெய்வம், இன்னும் காதல், இந்த கிராமம், இந்த சென்டிமெண்டெல்லாம் ஒரு மிக்சியில் போட்டு இல்லைங்க, அம்மிக்கல் ஆட்டுக்கல்லில் போட்டு அடித்து அருமையாக கொடுத்துருக்கிற படம் தான் இந்த idly kadai. Dhanush உண்மையாகவே உங்ககிட்ட இவ்வளோ டேலண்டா, நீங்கள் வந்து வேறு லெவலில் படம் பண்ணுவீங்க தெரியும். ஏற்கனவே ஃபைட் மாஸ்டர் கதையை ராஜ்கிரணை வச்சு நீங்கள் பண்ணீங்க, அருமையான ஒரு கதை. அதே மாதிரி இப்போ வந்து அதுக்கப்புறம் நிறைய படங்கள் நீங்கள் வந்து நீங்கள் டைரக்ட் பண்ணுற படங்கள்லாம் அப்படி ஒன்று ஒன்று முத்து முத்தாக இருக்கும். நடிக்கிற படங்களை விட நீங்கள் இயக்கி நடிக்கிற படங்கள் இன்னும் பிரமாதமாக இருக்கிறதா எனக்கு தோணும். அது வந்து ஒரு உள்ளார்ந்த ஒரு மன, எப்படி சொல்கிறது, ஒரு மன உணர்வை தர்ற ஒரு ஈடு இணையற்ற படமாக இருக்கும். அப்படி தான் இந்த இட்லி கடையும் வந்திருக்கு. idly kadai கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயல்நாட்டு வேலை, அதுவும் ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் அந்த ஐந்து நட்சத்திர ஹோட்டல் அதிபருடைய மகளையே கட்டிக்கிற அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒரு மூலக்காரன் அப்படின்ற பேர் வாங்குகிற ஒருத்தன் தன் அப்பாவோட கிராமத்து இட்லி கடையை நடத்துறதுக்காக அயலகத்தை விட்டு அந்த அயல்நாட்டு பெண் காதலியும் விட்டு சொந்த ஊருக்கு வந்து சொந்த ஊருக்கு வந்து அங்கே அப்பாவோட இட்லி கடையை எடுத்து நடத்துறதுனால ஏற்படுற இன்னல்கள், அந்த அயலகத்து காதலி அவங்க சொந்தங்களாலையும் இங்கே ஊரில் இருக்கிற போட்டி கடைக்காரர்களாலையும், இட்லி கடையில் புரோட்டா கடைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடைக்காரர்களாலையும் ஏற்படுற இன்னல் இன்னல்களை எப்படி அகிம்சையே தலை சிறந்த ஆயுதம் அப்படின்னு அப்பா சொன்ன வழியில், அதுக்காக ஆக்ஷன்லாம் இல்லாமல் இல்லைங்க, படத்தில் ஆக்ஷன்லாம் இருக்குது. ஆக்ஷன்லாம் பண்ணிவிட்டு ஐயோ இது சிறந்த வழி இல்லை, நீ கு வெற்றியா என்னை வந்து வெட்டு, நீ குத்துறியா என்னை வந்து குத்து, நீ துப்பாக்கியில் சுடுறியா என்னை வந்து சுடு அப்படின்னு சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு விட்டு தன் முடிவை வந்து மாற்றிக்கிற ஒரு கேரக்டராக வந்து எதிரியையும் தன் அகிம்சையால் திருத்துகிற ஒரு கேரக்டராக dhanush வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. idly kadai உண்மையாக ஆவி பறக்கும் idly kadai, ஆவி பறக்கும் அறுசுவை இட்லி கடைன்னே சொல்லலாங்க. இந்த படத்தில் காதல் வேணுமா காதல் இருக்குது, வீரம் வேணுமா வீரம் இருக்குது, அமைதி வேணுமா அமைதி இருக்குது, அகிம்சை வேணுமா அகிம்சை இருக்குது, இன்னும் என்ன வேணும் உங்களுக்கு? அப்பா அம்மா சென்டிமெண்ட் வேணுமா இருக்குது, என்ன அண்ணன் தங்கை சென்டிமெண்ட் வேணுமா அதுவும் வில்லன் ரூபத்தில் இருக்குது, அப்பா மகன் சென்டிமெண்ட் வில்லன்கிட்டையும் இருக்கா நீங்கன்னா அங்கேயும் இருக்குது அப்படின்னு உண்மையாக அருமையான ஒரு கதையை கொடுத்துருக்காங்க. சத்யராஜ் அருண் விஜய் அவருடைய மகள் இவங்க தான் அந்த அயலகத்தில் பேங்காக்கில் பெரிய ஸ்டார் ஹோட்டல் நடத்துகிறாங்க. ஷாலினி பாண்டே இவங்கெல்லாம். அந்த ஷாலினி பாண்டேவுக்கு அங்கே வேலை பார்க்குற தனுஷ் மீது காதல். தனுஷுக்கும் அங்கே பார்க்குற பர்கர்லாம் தான் சொல்கிற அப்பா தன் அப்பா சொல்கிற இட்லிக்கு ஈடாகுமாங்கிற ஏக்கம். காதலியோட கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு அப்பாவும் அம்மாவும் வருவாங்களான்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறப்போ கீதா கைலாசம் அம்மாவும் அப்பா ராஜ்கிரனும் வர மறுக்க எப்படிடா கல்யாணம் பண்ணுறதுன்னு தவிச்சு அப்பா இறந்து போன தகவல் வர ஊருக்கு வராரு தனுஷ். அப்பா சத்த அடுத்த ஒரு நாட்கள்லேயே அம்மாவும் இறந்து போக மனுஷன் உருகி போறாரு. அங்கே அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டு தன் நைன்த்து எயித்து ஸ்டாண்டர்ட் காதலி நித்யா மேனன் இவருக்கு ஒத்தாசையா உடந்தையா இருக்க இங்கேயே இருந்துட்டா என்னன்னு யோசிக்கிறாரு. அதன் நிலவு அங்கே உலகத்துக்கே பத்திரிக்கையை வச்சுட்டு மாப்பிள்ளை வருவார்னு எதிர்பார்த்துருக்கிற சத்யராஜ், அவங்க பிரதர் அருண் விஜய், அந்த காதலி ஷாலினி பாண்டே எல்லாம் கொதிக்க தனுஷ் என்ன முடிவு எடுத்தார்? திருப்பி அயலகத்துக்கு போனாரா? இங்கே கிராமத்தில் தேனி பக்கத்து கிராமத்தில் சங்கராபுரம் கிராமத்தில் இட்லி சுட்டி வித்தாரா? அதில் இது இது இல்லாமல் இந்த அயலக வில்லன்கள் இல்லாமல் லோக்கல்லையே சமுத்திரகனி பரோட்டா கடை போட்டுக்கிட்டு இவர் கடையும் எழுதி வாங்க ரெடி ஆகிறதோட இல்லாமல் இவரோட காதலி நித்யா மேனனையும் கவர்ந்து இழுக்க பார்க்குறாரு. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முயற்சிக்கிறாரு தனுஷ். இதுக்கு போலீஸும் பணக்காரங்கை பக்கம் நிற்கிதா, தனுஷ் பக்கம் நிற்கிதா? பார்த்திபன் தான் போலீஸா வராரு. இது இல்லாமல் அயலகத்துலேருந்து இவரை கையோட கூட்டிட்டு வாங்கன்னு பாங்காக்லேருந்து இவர் காதலி அனுப்பி வைக்கிற இளவரசு அவரும் இங்கே ஊரு ஊருக்கு வந்து உறவுகளை பார்த்த பிறகு அவங்க அம்மாவே, ஏ நீ யார் ராமராஜனா, எனக்கும் ராமராஜன் ஒரு மகன் இருந்தான், எங்கே இருக்கானோ அப்படின்னு இழுக்க இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே செட்டில் ஆனாங்களா அங்கே திரும்பி போனாங்களா அப்படிங்கிற கதையை வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் எடுத்திருக்கிறாருங்க தனுஷ். தனுஷ் உண்மையாகவே பயங்கர விஷயாதி அப்படிங்கிறது பிரேம் டு பிரேம் தெரியுது. இதில் வர ஒவ்வொரு பாட்டுக்கும் அவ்வளோ அருமையாக ஜிவி பிரகாஷ்குமார் மியூசிக் போட்டிருக்கிறாரு. எடிட்டர் பிரசன்னா ஜிகே முன்பாதியை அவ்வளோ சூப்பராக கட் பண்ணி பின்பாதியில் கொஞ்சம் சென்டிமெண்ட்டுக்காக அவரும் சென்டிமெண்ட்டில் உறிஞ்சி நின்னதை கொஞ்சம் ஓவர் டோஸாக தெரிஞ்சாலும் அது பதை படத்தோட கதை ஓட்டத்தில் பெருசாக பாதிப்பாக தெரியல. அதே மாதிரி ஒளிப்பதிவாளர் கிரண் கௌஷிக் மிரட்டி இருக்கிறாரு படத்தில். தனுஷ், நித்யா மேனன், அருண் விஜய். அருண் விஜய்லாம் அதாவது வில்லன்லேயும் ஒரு சென்டிமெண்ட்டு, ஒரு ஈகோ. ஐயோ அப்பாவுக்கே அடங்காத பிள்ளையா, சத்யராஜுக்கே அடங்காத பிள்ளையா அர அலட்டி இருக்கிறாரு, அசத்தி இருக்கிறாரு. ஷாலினி பாண்டே மிரட்டி இருக்கிறாங்க அந்த மேடம். அது மாதிரி இங்கே வந்துட்டு அவங்க காதலனை பார்க்காம இருக்கிறது தான் கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. அதுவும் கூட படத்தோட கதை ஓட்டத்தில் தெரியல. அது மாதிரி ராஜ்கிரண், பார்த்திபன், சமுத்திரகனி, இளவரசு. இளவரசு தாங்க மிரட்டிடுறாப்புல. பார்த்திபனும் போலீஸ்காரன், நல்ல போலீஸாக கெட்ட போலீஸாங்க கடைசி வரைக்கும் தெரியாமல் மிரட்டி இருக்கிறாப்புல. இப்படி படத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். Don Pictures and Wonder Bar Films இரண்டும் இணைந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்குது. ஆகாஷ் பாஸ்கரன் அண்ட் தனுஷ் உண்மையாகவே வேற லெவல் படம், மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். உண்மையாக அந்த படத்தில் ஆக்ஷன், பீட்டர் ஹெயினோட ஆக்ஷன், ஆர்ட் ஜாக்கியோட ஆர்ட், சதீஷோட கோரியோகிராஃபி எல்லாமே, டான்ஸ் கோரியோகிராஃபி எல்லாமே வேற லெவல். ஒவ்வொரு ஃப்ரேமும் அவ்வளோ பிரமாதம். படத்தில் தேனி பக்கத்து கதைனாலும் பொள்ளாச்சியை தான் சங்கராபுரமாகவே காட்டியிருக்கிறாங்க. ஆனாலும் கண்களுக்கு விருந்தா அயலகத்தையும் சரி தமிழகத்தையும் சரி மிரட்டலாக காட்டியிருக்கிறதுல idly kadai ஆவி பறக்கும் அசத்தலான அறுசுவை idly kadai அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R S Karthik எனது பார்வையில் பத்துக்கு ஏழு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.